இருக்க பத்திரிக்கை ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து வர்ற இன்கம் வந்து குறைஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை கோவப்பட்டதா சொன்னீங்க. நீங்க அப்படி எடுத்துக்கிற கூடாது. நம்ம வலிக்காம கேள்வி கேட்கிறோம், அவங்களும் வலிக்காம பதில் சொல்றாங்க. தழுவு கட்டிக்கிட்டே நம்ம போய்கிட்டு இருக்க நேரத்துல இப்படி ஒரு பையன் வந்து அறிவா இப்படி கேள்வி கேட்டு இங்க இருக்க இந்துக்களுக்கெல்லாம் சூடு சொரணை வந்துருமோன்னு நினைச்சு அந்த ஒரு அபிப்பிராயம், அந்த ஒரு எண்ணத்துலதான் வந்து அவங்க உங்களை கேட்டதுல தவறே இல்லை. இன்னொன்னு வந்து அதுல மெசேஜ் கொடுக்குறவங்க எல்லாமே தம்பி பத்திரமா இரு, சூதானமா இரு அப்படின்னு சொல்லாதீங்க. பயத்தை ஏற்படுத்தாதீங்க. கேட்கணும், பேசணும். கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு அந்த தம்பி கேட்டதுக்கு 100% அவருக்கு உரிமை இருக்கு. அவங்க சொல்றாங்க இந்து அமைப்புகள், முருக பக்தர்கள் எல்லாருமே வாங்க அப்படின்றாங்க. இது வந்து இந்து பக்தர்கள், முருக பக்தர்கள் மட்டும் இது போகணும்னு அவசியம் இல்லை. இந்தியனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இதுல வந்து ஈடுபாடு. சகோதரத்துவமா இருந்த விஷயங்கள் மாறி மாறி போகும்போது எது வேண்டாலும் நடக்கலாம். அந்த தம்பி கேட்டதுல தவறே இல்லை. இந்த கேள்வி கேட்கறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. பத்திரிகைக்காரங்கள் கோவப்படுறதுல வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றத்துல இருந்து தம்பி ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது நான் மேல காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிட்டு இறங்கி கீழே வரும்போது ராமநாதபுரம் மாவட்டத்தின் எம்பி navashkani அவர்கள் வந்து பத்திரிகைக்காரங்கிட்ட பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப வந்து நான் மேல இருக்கும் தர்கா வந்து வக்பு வாரிய சொத்தா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் வந்து ஆமான்னு பதில் சொன்னாங்க. அந்த சமயத்துல மற்ற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே என் மேல வந்து கோவப்பட்டு திட்டுனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்ட். அதை இன்னும் கொஞ்சம் மாத்தி கேட்டுக்கணும். தர்கா மட்டும் வக்பு சொத்தான்னு கேட்டீங்க இல்லையா, அதவேயும் அந்த thiruparamkundram மலையும் அங்க இருக்கும் முருகரும் அந்த மலையே வந்து வக்பு சொத்தான்னு கேட்டிருக்கணும். ஏன்னா நம்ம திருச்சியில் இருக்கும் திருச்செந்துறை ஒரு சிவன் டெம்பிள், 1800 பழமையான சிவன் டெம்பிள் வக்பு சொத்துன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. சிவனுடைய மகன் முருகன். அப்ப இவரும் அந்த thiruparamkundram மலையுமே வந்து வக்பு சொத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நீங்க இப்படித்தான் கேள்வி கேட்டிருக்கணும். அங்க இருக்க பத்திரிக்கை ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து வர்ற இன்கம் வந்து குறைஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை கோவப்பட்டதா சொன்னீங்க. நீங்க அப்படி எடுத்துக்கிற கூடாது. நம்ம வலிக்காம கேள்வி கேட்கிறோம், அவங்களும் வலிக்காம பதில் சொல்றாங்க. தழுவு கட்டிக்கிட்டே நம்ம போய்கிட்டு இருக்க நேரத்துல இப்படி ஒரு பையன் வந்து அறிவா இப்படி கேள்வி கேட்டு இங்க இருக்க இந்துக்களுக்கெல்லாம் சூடு சொரணை வந்துருமோன்னு நினைச்சு அந்த ஒரு அபிப்பிராயம், அந்த ஒரு எண்ணத்துலதான் வந்து அவங்க உங்களை அப்படி கேட்டிருக்காங்க. நீங்க அப்படிதான் நீங்க எடுத்துக்கிறோம். இது வந்து thiruparamkundram மட்டும் இல்லை, இது வந்து திருப்பரங்குன்றத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய பாராளுமன்றம் வக்பு சொத்து, அலகாபாத் ஹைகோர்ட் வக்பு சொத்து, தாஜ்மஹால் வக்பு சொத்து, காசி விஸ்வநாதர் கோவில் காசியில இருக்கிறது வக்பு சொத்து, குஜராத்ல இருக்க துவாரகா டெம்பிள் வக்பு சொத்து, இப்படி நேரு ஸ்டேடியம் வக்பு சொத்து, இப்படி நிறைய சொத்துக்கள் வந்து வக்பு சொத்துக்களாக இருக்கு. இதுக்கு நீங்க டாக்குமெண்ட் இருக்காங்கன்னா கேட்கக்கூடாது. டாக்குமெண்ட் தேவையில்ல, வாய் மட்டும் இருந்தா போதும். ஏன்னா நம்மளுடைய சட்டம் அப்படிதான் சொல்லிருக்கு. காங்கிரஸ் பீரியட்ல அங்க இருக்க அந்த புண்ணியவான்கள் எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வக்பு சொத்துன்னு சொல்றதுக்கு டாக்குமெண்ட் தேவையில்லை. ஒரு சொத்தை பார்த்து இது வந்து வக்பு சொத்துன்னு சொல்லிட்டாலே இந்த சொத்துக்கள் வந்து வக்பு சொத்தா மாறிடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்ப வரைக்கும் நடைமுறையில இருந்துகிட்டு இருக்கு. எங்களுடைய பெருந்தன்மையை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இப்ப உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ்ல மகா கும்பமேளா நடக்குது. அந்த கும்பமேளாவில 350 ஏக்கர் வந்து வக்பு சொத்துன்னு சொல்லி எங்களுடைய ஆல் இந்தியா முஸ்லிம் லா போர்டினுடைய மௌலானா சஹாபுதீன் ரிஸ்வி பரேல்வி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள்ட்ட போயிருக்கு. அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, நீங்க வந்து வக்ஃப் போர்டு இல்ல, லேண்ட் மாஃபியா போர்டு அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தை நான் சொல்லல, உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொன்ன வார்த்தை இது. இது அவர் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தை, நீங்க லேண்ட் மாஃபியாவை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னாரு. நான்லாம் என்ன நினைச்சேன்னா, இப்ப 45 நாட்கள் கும்பமேளா நடக்குது. இந்த கும்பமேளா முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் கூப்பிட்டு ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்கு பதில் வேற ஏதாவது இடத்த கொடுப்பாங்க. ஏன்னா இப்ப இந்தியா ஃபுல்லா அப்படித்தான் நடக்குது. அந்த இடத்துக்கு பதில் இந்த இடத்துக்கு நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பேசுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அங்க மகா கும்பமேளா ஜெகஜோதியா ஆரம்பிச்சுட்டு அன்னைக்கு மறுநாள்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துல கான்பூர் அந்த இடத்துல 548 சொத்துக்கள், இது எல்லாமே வந்து வக்பு சொத்துக்கள், ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லைன்னு சொல்லி 2021ல இருந்து சர்வே எடுத்து இப்ப அது கன்ஃபார்ம் ஆனதுல 548 சொத்துக்கள் 144 சொத்துக்கள் மஸ்ஜித், தர்கா, ஹர்பலா அண்டு ஈத்கா அண்டு ஷாப்பிங் மால், இப்படி சொத்துக்களும் மிச்ச இடங்கள் எல்லாமே வந்து வீடுகளுமா இருந்தன. இதை ஃபுல்லாவே வந்து 6 நாட்களை தொடர்ந்து வந்து இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இடிச்சு முடியல. அதோடைய சொத்துக்களுடைய மதிப்பு இப்ப வரைக்குமே வந்து கணக்கிடப்படலை. ஒரு 50-60 வருஷத்துக்கு உண்டான ஒரு மஸ்ஜிதுடைய வேல்யூ வந்து 160 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் மொத்த மதிப்பீடு வரல. இங்கே நடந்துகிட்டு இருக்கும் போதேயும் இந்த விஷயம் வந்து நம்மளுடைய பக்கத்து மாநிலமான மத்திய பிரதேசத்துக்கு அங்க இருக்க மோகன் யாதவுக்கு காதுக்கு போயிருக்கும் போல. அவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களை ஆல்ரெடி சர்வே பண்ணதுல மகா காளேஸ்வர் அந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கும் ஒரு அதிகமான குடியிருப்பு இருக்கும் பகுதிகளில் 257 சொத்துக்கள், இது எல்லாமே வந்து வக்பு சொத்துக்களாக அவங்க அறிவிக்கப்பட்டது. அதுக்குமே ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து அங்க இருக்கும் சொத்துக்கள், வீடுகள், மஸ்ஜித், தர்கா, ஷீட்கள் எல்லா இதையுமே வந்து இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல மகா காளேஸ்வர்ல நடந்ததுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க அந்த மகா காளேஸ்வரருடைய ஒரு திருவிழா நடந்தது இப்ப சமீபத்துல. அந்த திருவிழா அங்கிட்டு வரும்போது யாரோ அவங்க மாடியில இருந்து எச்சி துப்புனாங்க. அங்க இருக்க பையன்லயே அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில போட்டு விட்டது. அது அங்க கொஞ்சம் பெரிய விஷயமா ஆயிருச்சு. அப்ப அந்த வீடுனுடைய ஓனர் அது என்ன டாக்குமெண்ட் அவங்க செக் பண்ணும் போதுதான் இவங்க எல்லாமே வந்து ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லாம இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வந்தது. இதற்கு அடுத்து பார்த்தோம்னா குஜராத்தில் இருக்கும் துவாரகா, அங்க வந்து 527 சொத்துக்கள் சரியான டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சர்வே பண்ணதுல கண்டுபிடிக்கப்பட்டு அங்கேயுமே வந்து ஃபுல்லா எல்லாமே இடிச்சாங்க. அதுல இடிக்கும் போது அங்க ஒரு தர்காவினுடைய வேல்யூ மட்டுமே வந்து அது வந்து பிரைம் ஏரியா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிரைம் ஏரியாவுல ஒரு மஸ்ஜித்தினுடைய வேல்யூ 250 கோடி ரூபாய். அத்தனை சதுர பரப்பளவு வந்து அந்த மஸ்ஜித், தர்கா அந்த எல்லாமே வந்து ஒரே ஒரு காம்பவுண்ட்ல இருந்தது. அது அப்புறம் வீடு எல்லாமே வந்து இப்ப இடிக்கப்பட்டு இருக்கு. இதனுடைய வேல்யூ மட்டுமே வந்து பல ஆயிரம் கோடி அப்படி வரும்னு சொல்றாங்க. இப்ப நீங்க இதை வந்து நான் சொல்றது வந்து உங்களுக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்காது. நீங்க வந்து அதை போய் பாருங்க. அதாவது புல்டோசர் ஆக்ஷன் கான்பூர், அதே மாதிரி உஜ்ஜயினி, அதே மாதிரி குஜராத்ல வந்து துவாரகா இப்ப நடந்த இது எல்லாமே ஒரு 10 நாளுக்குள்ள நடந்த ஆக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து ஏதோ அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு மக்களுக்கான அரசா இல்லாம என்ன வேணாலும் நம்ம செய்யலாங்கிற ஒரு அதிகார தோரணையில கசாமுசான்னு சொல்லி சட்டங்களை பூரா வந்து குழப்பி விட்டு போனதனுடைய வினை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கும் ஆட்களுமே வந்து அதனுடைய சரியான புரிதல் இல்லாம வேற வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த தம்பி கேட்டதுல தவறே இல்லை. இன்னொன்னு வந்து அதுல மெசேஜ் கொடுக்குறவங்க எல்லாமே தம்பி பத்திரமா இரு, சூதானமா இரு அப்படின்னு சொல்லாதீங்க. பயத்தை ஏற்படுத்தாதீங்க. கேட்கணும், பேசணும். கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. பதில் சொல்ல வேண்டியது ஒவ்வொரு அரசியல்வாதிகளினுடைய கடமை. பத்திரிகைக்காரங்க மட்டும்தான் கேள்வி கேட்கணுங்கிறது ஒண்ணும் சட்டமெல்லாம் இல்லை. நம்ம தான் ஓட்டு போட்டு ஒரு எம்எல்ஏவையும் எம்பியையும் அமைச்சர்களாகவும் முதலமைச்சர்களாகவும் பிரதமராகவும் நம்மளுடைய ஓட்டு தான் தீர்மானிக்குது. அந்த தம்பி கேட்டதுக்கு 100% அவருக்கு உரிமை இருக்கு. அவங்க சொல்றாங்க இந்து அமைப்புகள், முருக பக்தர்கள் எல்லாருமே வாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து இந்து பக்தர்கள், முருக பக்தர்கள் மட்டும் இது போகணும்னு அவசியம் இல்லை. இந்தியனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இதுல வந்து ஈடுபாடு இருக்கணும். ஒவ்வொரு தமிழருக்கும் அதுல வந்து நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்கணும். அண்ணன் தம்பியா சகோதரத்துவமா நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்க நேரத்துல ஒரு சின்ன விஷயம் எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்க. ஒரு சாமி ஊர்வலம் வரும்போது என்ன ஆயிட போகுது, அவங்க கொண்டாடிட்டு போறாங்க. மேல இருந்து நீ ஏன் எச்சி துப்புற? அந்த எச்சி துப்புனதனுடைய விளைவு ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு வீடு மட்டும்தான் இடிக்க போனாங்க. அப்ப அந்த வீடு இடிக்க போகும்போது அங்க இருக்கும் அந்த தம்பி மாதிரி பசங்க எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போய் 50-100 பேர் தார தப்பட்டை அந்த கொட்டுமுழங்கம் பேண்டு பாஜா எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இடிக்கும் போது நான் அதை இடிச்சு முடியிற வரைக்கும் நாங்க கொட்டடிப்போம்னு சொல்லிட்டு அவங்க அதை கொட்டடிச்சு செலிப்ரேட் பண்ணாங்க. இது வந்து நீங்க எச்சி துப்புனது முதல் கட்டம் தவறு. நான் ஒரு இஸ்லாமியரா இருந்தாலும் இதுல வந்து நான் இந்த விஷயத்த நான் ஏத்துக்கவே மாட்டேன். இது அவங்களுடைய வழிபாட்டு முறைய நம்ம வந்து ஏத்துக்கிறோம், ஏத்துத்தான் ஆகணும். அவங்க நம்மளுடைய வழிபாட்டு முறையை அவங்க எந்த ஒரு தொந்தரவும் பண்ணல. அதே மாதிரி நம்ம இதை செஞ்சிருக்க கூடாது. அந்த 3 மாடி கட்டிடம் இடிக்கப்பட்டது, கண்ணு முன்னாடி இடிக்கப்பட்டது. அப்ப இந்த மற்ற இஸ்லாமியர்கள்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. இதை தொடர்ந்துதான் மற்ற சர்வே பண்ணும்போது இது எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடம் அப்படின்னு தெரிய வந்து இன்னைக்கு அங்க இருக்கும் 257 வீடுகளுமே ஒன்று சேர இடிச்சு தள்ளப்பட்டு இன்னைக்கு ஃபுல்லாவே அது வந்து கார் பார்க்கிங் தான் கட்ட போறாங்க. இதே இது நம்ம பேசாம இருந்திருந்தோம்னா அவங்க யாரும் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணிருக்க போறது இல்லை. வீடு வீடாவே இருந்திருக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து இந்த விஷயம் ஆயிடுச்சு. இப்ப இதே இது மேல தர்கா இருக்கும் வக்பு சொத்துன்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய ஹக்தார்களுடைய சொத்துக்களினுடைய டீட்டெயில இப்ப எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இந்த கோயில் சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி ஒருத்தர் இன்டர்வியூ கொடுக்கும்போது லைட்டா அந்த விஷயத்தை தட்டிட்டு போனாரு. இதுக்கு எல்லாமே வந்து எந்த வருஷத்துல இருந்து இருக்காங்கன்னு சொல்லி நாங்க எடுத்து வச்ச அந்த டீட்டெயில் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி அப்படி செய்யும் போது இது எந்த விதமான பாதிப்பை கொண்டு போய் விடும்னு தெரியல. இத்தனை வருஷமா சகோதரத்துவமா இருந்த விஷயங்கள் மாறி மாறி போகும்போது எது வேண்டாலும் நடக்கலாம். அந்த தம்பி கேட்டதுல தவறே இல்லை. இந்த கேள்வி கேட்கறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. பத்திரிகைக்காரங்கள் கோவப்படுறதுல நியாயமே இல்லை. ஏன்னா அவங்களுடைய வேலையை அவங்க பார்த்துட்டு போட்டும். ஒவ்வொருத்தரும் நம்ம கேள்வி கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. இன்னொன்னு வந்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் ஒரு ஸ்கீம் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க, ஸ்வமித்வா அப்படின்னு சொல்லி. அதாவது கிராமங்களில் இருக்கும் அந்த பட்டா சிட்டா அந்த ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லாம இருக்கும் சொத்துக்கள், விடுபட்ட சொத்துக்கள் உரிய நபர்களிடம் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கும் திட்டம். இது வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி தர்றாங்க. இதை வச்சு நம்ம பேங்க்ல லோன் வாங்கலாம், இடத்த விற்கலாம், இதே கார்டை வச்சு வேறவங்ககிட்ட நம்ம இடம் வாங்கலாம். இது வந்து 2020 ஏப்ரல் 24ஆம் தேதி இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இதுல வந்து 3,15,000 கிராமங்கள் இது வரைக்கும் வந்து சர்வே பண்ணிருக்காங்க. இதுல இது வரைக்கும் 65 லட்சம் மக்களுக்கு இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நமக்கு தெரியாம வந்து ஒரு சிலர்கிட்ட பட்டா இருக்கும், டாக்குமெண்ட் இருக்காது. ஒரு சிலர்கிட்ட டாக்குமெண்ட் வந்து ப்ராப்பரா இருக்கும், அதுக்குண்டான பட்டா சிட்டா மற்ற ஒரு சில விஷயங்கள் வந்து வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு சட்ட சிக்கல் காரணமாக இருக்கும். அப்புறம் ஒரு சில சொத்துக்கள் வந்து விடுபட்டு போயிருக்கலாம். அந்த சொத்துக்களை எல்லாம் உரிய நபர்கள்ட்ட ப்ராப்பரா கொண்டு போய் சேர்க்கும் விஷயத்தை தான் நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்து இதை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 65 லட்சம் மக்களுக்கு இந்த கார்டு கொடுத்து இது வந்து ப்ராப்பராக்கி வச்சிருக்காங்க. அவங்களுடைய சொத்துக்கள் அவங்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டு இருக்கு. இது இப்ப வந்து 10 மாநிலங்கள்ல இது செயல்படுத்தியிருக்காங்க. உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகார், ஒரிசா, அப்புறம் வந்து கர்நாடகா, ஜார்க்கண்ட், இது மாதிரி ஒரு 10 ஸ்டேட்ல வந்து இதை இப்ப அமல்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய கிராமங்கள்ல வந்து சர்வே பண்றாங்க. இது எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ் பண்றாங்க. ட்ரோன் மூலியமா வந்து சயின்டிபிக் முறைப்படி இதை வந்து ரிசர்ச் பண்றாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய பஞ்சாயத்து ராஜ், நம் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு ஸ்டேட்டினுடைய பஞ்சாயத்து ராஜ், அப்புறம் வந்து அந்த ஸ்டேட்டினுடைய revenue department and survey department நாலுமே இதுல வந்து டைப் ஆகி இன்க்ளூடிங் ஆகி அதனுடைய சர்வே முடிஞ்சு அந்த மக்களுக்கு உண்டான அவங்களுடைய சொத்துக்களை அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல திட்டம். இதையுமே போய் நீங்க பார்க்கலாம். இது வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவங்களுடைய சொத்துன்னு சொல்லி உரிமை கொண்டாடுறதுக்கு அனைவருக்கும் உரிமை இருக்கு. ஒருத்தவங்களுடைய சொத்தை ஒருத்தவங்க பிடுங்குறதுக்கு உண்டான அதிகாரம் நம்மளுடைய நாட்டு சட்டம் ஒத்துக்கிறல. அந்த தம்பி good, keep it up, keep in touch. Jai Hind, Jai.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.